வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து ஜஸ்டிஸ் வி எம் வேலுமணி சுந்தர் மோகன் தலைமையிலான அமர்வு தான் வழங்கியிருக்கிறாங்க. ஒரு Sarfeaci ஆக்ட் தொடர்பான உத்தரவு இது. உயில் தொடர்பாக சில முன் தீர்ப்புகள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதாவது ஒரு உயிலை ஆட்சேபனை செய்து வழக்கு தாக்கல் செய்ய ஏதாவது லிமிட்டேஷன் உண்டா? ஒரு சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட உயிலை பனிரெண்டு வருடங்கள் கழித்து அது போலி உயில் அப்படின்னு சேலஞ்ச் பண்ண முடியுமா? அதுக்கு ஏதாவது லிமிட்டேஷன் உண்டா அப்படின்னு சொல்லி தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஒரு கேஸுக்காக. லிமிட்டேஷன் உண்டுன்னு நமக்கு ஒரு தீர்ப்பு கிடைச்சிது. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த தீர்ப்பு இடையில எனக்கு கிடைச்சிது. இந்த தீர்ப்பு கண்டிப்பாக இந்த Sarfeaci ஆக்டுக்கு கீழே பாதிக்கப்பட்டிருக்கிற பொதுமக்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப பயன்படும். அதனால் கண்டிப்பாக இதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த வழக்கை நான் சொல்கிறேன், உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். இந்த Sarfeaci ஆக்ட் வந்து ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, வங்கிகள் வந்து மிகவும் சுலபமாக கடன் தொகைகளை வசூலிப்பதற்காக கொண்டு வந்தாங்க. அதாவது முன்னாடியெல்லாம் பேங்கு வந்து சிவில் கோர்ட்டில் போய் உரிய நீதிமன்ற கட்டணம் செலுத்தி வழக்கை போட்டு அதில் டிகிரி வாங்கணும். அது ரொம்ப நீண்ட கால தாமதமாகுது. பேங்கால் கொடுத்த ப பணத்தை வந்து குயிக்காக வசூலிக்க முடியலை அப்படிங்கிற காரணத்திற்காக இந்த ஆக்டை கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஆக்டுக்கு கீழே நீங்கள் ஆக்ஷனை எதிர்த்து என்னதான் நீங்கள் போராடினாலும் கூட இந்த சட்டமானது முழுக்க முழுக்க வங்கிகளுக்கு ஆதரவாக தான் இருக்கும். நீங்கள் இன்ட்ரீம் ஸ்டே வாங்கி வாங்கினாலும் கூட அது நிரந்தரமாக நமக்கு எந்த ஒரு பரிகாரத்தையும் வழங்காது. நீங்கள் கண்டிப்பாக பணத்தை கட்டி தான் ஆகணும், இல்லை ப்ராப்பர்ட்டியை கொண்டு தான் வந்துடுறாங்க. ஆனால் இந்த சட்டத்தில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த கடன் வாங்கியவர்களுக்கு சாதகமாக இருக்குது. அது என்ன அப்படின்னா, அக்ரிகல்ச்சரல் லேண்டு, விவசாய லேண்டுகளுக்கு இந்த Sarfeaci ஆக்ட் வந்து பொருந்தாது. விவசாய நிலங்களை வந்து வங்கிகள் வந்து ஏலத்திற்கு கொண்டு வர முடியாது, யாருக்கும் அதை ஏலம் விடவும் முடியாது அப்படிங்கிறது இந்த வழக்கில் ஒரு சாதகமான அம்சம். இந்த Sarfeaci ஆக்ட் சட்டத்தின் பிரிவு முப்பத்தொன்று உட்பிரிவு ஒன்றின்படி விவசாய நிலங்களுக்கு இந்த ஆக்ட் பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தை சுப்ரீம் கோர்ட்டும் ரெண்டாயிரத்து பதினெட்டில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. Indian bank versus K Pappireddiyar அப்படிங்கிற வழக்கில் Sarfeaci Act பிரிவு முப்பத்தி ஒன்று சப்கிளாஸ் ஒன்றானது விவசாய லேண்டுகளுக்கு பொருந்தாது, விவசாய நிலங்களை வந்து வங்கிகள் வந்து ஏலத்திற்கு கொண்டு வர முடியாது அப்படின்னு ஒரு தெளிவாக தீர்ப்பளிச்சிட்டாங்க. இருந்தாலும் கூட ஒரு நிலமானது விவசாய நிலமா அப்படிங்கிறத வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், எப்படி அதை டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வழக்கில் டிசைட் பண்ணியிருக்காங்க. வெறுமனே வருவாய்த்துறை ஆவணங்கள் வைத்து ஒரு நிலமானது விவசாய நிலம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணக்கூடாது. உண்மையிலேயே ஒரு நிலம் விவசாய நிலம் என்பதை அந்த நிலத்தின் தன்மை, அந்த நிலத்தின் பயன்பாடு, இவர் வங்கியில் அடமானம் கொடுத்த அன்றைய தேதியில் அந்த நிலம் என்னவாக இருந்தது, இதையெல்லாம் வச்சு தான் டிசைட் பண்ணணும்னு இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சுருக்கமாக சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க, வெறும் வருவாய்த்துறை ஆவணங்களை வைத்து ஒரு லேண்டு விவசாய லேண்டு அப்படின்னு டிசைட் பண்ணக்கூடாது. அந்த நிலத்தினுடைய தன்மை, அந்த நிலத்தினுடைய பயன்பாடு, நீங்கள் வங்கியில் மார்க்கேஜ் பண்ணி கொடுத்தப்போ அந்த நிலத்தில் விவசாயம் நடந்துச்சா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து தான் அந்த நிலம் விவசாய நிலமா இல்லையா அப்படிங்கிறத முடிவு செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரெவன்யூ ரெக்கார்டை வச்சு ஒரு நிலமானது விவசாய நிலம் அப்படின்னு நாம் கூற முடியாது. ஆனால் அதை வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸாக நாம் எடுத்துக்கிடலாம். இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட மனுதார் பேர் வந்து ஸ்ரீராம். எதிர்மனுதாரர்கள் ரெண்டு பேர். யாருன்னா கனரா பேங்கினுடைய ஆத்தரைஸ்டு ஆஃபீஸர் ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டன்ட்டு, ரெண்டாவது ரெஸ்பாண்டன்ட் வந்து பிரான்ச் மேனேஜரு, மூணாவது ஒரு ரெஸ்பாண்டன்ட் இருக்கிறாரு, அவர் பேர் ரத்னம். இவர் வந்து Auction பர்ச்சேசர். இப்போ இந்த மனுதாரரான ஸ்ரீராம் வந்து ஒரு ரிட் மனு தாக்கல், ஒரு சிஆர்பி மனு தாக்கல் பண்ணுறாரு. அந்த சிஆர்பியில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் விவசாய பர்பஸுக்காக என்னுடைய விவசாய நிலங்களை கனரா வங்கியில் அடமானமாக கொடுத்து பணம் கடன் வாங்கினேன். நான் அந்த கடனை இனியால் ஒரு சூழலில் கட்ட முடியலை. அதனால் வங்கி வந்து Sarfeaci ஆக்டுக்கு கீழே நடவடிக்கையை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு தேர்ட்டீன் ஃபோரில் Salenotice கொடுத்தாங்க. அதனை எதிர்த்து நான் உயர்நீதிமன்றத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணேன். அந்த ரிட் மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, உனக்கு டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனலில் வழக்கு போடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் பொழுது நீ உயர்நீதிமன்றத்துக்கு வரக்கூடாது, அதனால் நீ அங்கே போய் வழக்கு போடுன்னு சொல்லி எனக்கு ஒரு லிபர்ட்டியை கொடுத்து என்னுடைய பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனலில் நான் ஆக்ஷனுக்கு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் மனு தாக்கல் செஞ்சேன். அந்த மனு நிலுவையில் இருக்கும் பொழுதே வங்கி வந்து சிஜிஎம் கோர்ட்டில் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு பொசஷனுக்கு ஆர்டரை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் அந்த பொசஷன் ஆர்டரை எதிர்த்து நான் இரண்டாவதாக ஒரு ரிட் மனுவை தாக்கல் பண்ணேன். அந்த ரிட் மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க, நீ சொல்கிறது போல் இந்த லேண்டு வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டு தான், நாங்கள் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறோம். அதே நேரத்தில் நீ டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனல்லையும் வழக்கு தாக்கல் பண்ணிட்ட, அதனால் இந்த சொத்துக்கள் இந்த நிலங்கள் விவசாய லேண்டா இல்லையா அப்படிங்கிறத வந்து டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனல் வந்து டிசைட் பண்ணணும். அது வரைக்கும் இந்த Auction பர்ச்சேசர் வரம் வசம் இந்த சொத்தை வந்து ஒப்படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு மாதம் டைமை கொடுத்து பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதன் அடிப்படையில் நான் ஒரு ஐஏ தாக்கல் பண்ணி இந்த பிரச்சனையில் கண்ட நிலங்கள் வந்து விவசாய நிலங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டறிவதற்காக Advocate Commissioner ஐ நியமிக்கணும்னு சொல்லி பெட்டிஷன் போட்டேன். ஆனால் என் பெட்டிஷனை வந்து டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனல் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த உத்தரவை வந்து செட்டசைட் பண்ணி நான் தாக்கல் செஞ்சுருக்கிற சீராய்வு மனுவை வந்து அலோவ் பண்ணணும் அப்படின்னு கேட்டு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்கில் அப்பியரான வங்கி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மனுதாரரான ஸ்ரீராம் வந்து முதல்ல சிஆர்பி வந்ததே தப்பு. Sarfeaci ஆக்ட் பிரிவு பதினெட்டின் படி டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனல் போட்ட உத்தரவை எதிர்த்து அவர் மேல்முறையீடு தான் செய்யணுமே தவிர ஹைகோர்ட்டுக்கு வந்து வருவதற்கான அதிகாரம் அவருக்கு இல்லை. அதனால் அவர் பெட்டிஷனே வந்து not maintainable, அதனால் டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்குறாங்க. முக்கியமாக மனுதார் தரப்பில் சுப்ரீம் கோர்ட் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு live law S C page number பதிமூணு அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. K Sridhar versus Ras construction private limited அப்படிங்கிற தீர்ப்பை சுட்டி காட்டி ஒரு நிலமானது விவசாய நிலமா இல்லையா அப்படிங்கிறத கண்டறிவதற்காக Advocate Commissioner ஐ நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த தீர்ப்புக்கு விரோதமாக டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனல் வந்து என்னுடைய பெட்டிஷனை தள்ளுபடி செஞ்சுருக்கிறது தப்பு, அதனால் அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி வாதாடுறாங்க.
என்டையர் ஆர்கியூமெண்ட்டையும் கேட்ட ஹைகோர்ட் வந்து ஏற்கனவே இந்த மனுதார் வந்து ரிட்டு போட்டிருந்தார். அந்த ரிட்டில் நாங்கள் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம், இது அக்ரிகல்ச்சர் லேண்டு தாங்கிறது எங்களுக்கு தெளிவாக தெரியுது. இருந்தாலும் கூட இந்த லேண்டு அக்ரிகல்ச்சர் லேண்டாக இல்லையாங்கிறத டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனல் வந்து டிசைட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் பர்டிகுலர் ஒரு உத்தரவு போட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் அந்த மனுதார் வந்து ஒரு ஐஏ போட்டு அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க சொல்கிறார். அட்வொகேட் கமிஷனரை நியமித்தால் தானே அந்த லேண்டு வந்து விவசாய லேண்டா இல்லை தரிசாக கிடக்கா இல்லை வேறு ஏதாவது கமர்ஷியல் பர்பஸுக்கான வேலைகள் நடக்குதா, உண்மையிலே விவசாயமே பண்ணாமல் வெறும் காடாகி கிடக்குதா அப்படிங்கிறத வந்து கண்டறிய முடியும். அப்போ ஒரு லேண்டு வந்து விவசாய லேண்டாவா இல்லையா அப்படிங்கிறத வந்து மற்றபடி எப்படி கண்டறிகிறது? அப்போ Advocate Commissioner போய் இடத்த பார்த்து ஆராய்ச்சி பண்ணாதான் கண்டிப்பாக அந்த நிலம் விவசாய நிலமா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அந்த வாய்ப்பை கூட இந்த மனுதாருக்கு தராமல் டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனல் இவருடைய இடைக்கால மனுவை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டுக்கிறது தப்புன்னு சொல்லி இந்த மனுதார் தாக்கல் செஞ்சுருக்கிற அந்த சிஆர்பியை அலோவ் பண்ணிட்டாங்க. அலோவ் பண்ணிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனலில் நிலமானது விவசாய நிலமா இல்லையா அப்படிங்கிறதை கண்டறிவதற்காக அட்வொகேட் கமிஷனரை நியமிக்க கோரி இந்த வா இந்த மனுதார் தாக்கல் செஞ்சுருக்கிற அந்த மனுவை வந்து ஹைகோர்ட் அலோவ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சிம்பிளாக என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இப்போ நாம் ஒரு ப்ராப்பர்ட்டியை வங்கியில் வைக்கிறோம், நாம் பணத்தை கட்டலை, வங்கி Sarfeaci ஆக்டை இனிஷியேட் பண்ணி கேஸை கொண்டு வந்துட்டாங்க. நம்முடைய கட்சி என்னது, இது விவசாய லேண்டுங்க, Sarfeaci ஆக்டை இதில் இனிஷியேட்டே பண்ண முடியாது, விவசாய நிலங்களை ஏலத்துக்கு கொண்டு வருவதற்கு வங்கிக்கு அதிகாரம் கிடையாது, Sarfeaci ஆக்ட் பிரிவு தேர்ட்டி ஒன் ஒன்று வந்து தெளிவாக சொல்லுது அப்படின்னு நாம் கட்சி பண்ணுறோம். இந்த வழக்கில் இந்த ம வழக்கு மத்தியில் நாம் என்னுடைய நிலம் விவசாய நிலமா இல்லையா அப்படிங்கிறதை கண்டறிவதற்காக ஒரு அட்வொகேட் கமிஷனரை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போடுறோம். அந்த பெட்டிஷனை டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனல் வந்து தள்ளுபடி செய்ய முடியாது, அந்த பெட்டிஷனை அலோவ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த தீர்ப்பும் அந்த விஷயத்தை தான் சொல்லுது. சுப்ரீம் கோர்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கே ஸ்ரீதர் அப்படிங்கிற வழக்கில் வழங்கிய தீர்ப்பும் அதுதான் சொல்லுது. அதனால் Sarfeaci ஆக்டில் நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருந்து அதில் சம்மந்தப்பட்ட லேண்டு விவசாய லேண்டாக இருந்து அதுக்கு வருவாய்த்துறை ஆவணங்களும் இருக்கும் பட்சத்தில் அது விவசாய லேண்டு அப்படின்னு நீங்கள் கருதி ஸ்டெப்ஸ் எடுக்காமல் விட்டுறக்கூடாது. அந்த டெப்த் ரெக்கவரி ட்ரிபுனலில் ஒரு ஐஏவை போட்டு நீங்கள் அட்வொகேட் கமிஷனரை நியமித்து அவரை ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் உங்கள் இடத்துல விவசாயம் மட்டுமே நடக்குது அப்படின்னு அவர் அறிக்கையை போட வைக்கணும், அதாவது உண்மையை சொல்ல வைக்கணும். அப்படி அவர் போட்டிருக்கிற அறிக்கையும் விவசாய லேண்டு தான் கன்ஃபார்ம் பண்ணி உங்களுடைய ரெவென்யூ ரெக்கார்ட்ஸும் விவசாய லேண்டு தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா Sarfeaci ஆக்டை இனிஷியேட் பண்ணி உங்களுக்குரிய விவசாய நிலங்களை வங்கி ஏலத்துக்கு கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் ஒரே அடி என்ன அடிச்சிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு நிலம் விவசாய நிலமா இல்லையா அப்படிங்கிறத கண்டறிவதற்காக Advocate Commissioner நியமிக்க சொல்லி டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனலில் நீங்கள் இடைக்கால மனு தாக்கல் செய்யலாம். அப்படி தாக்கல் செய்யும் பொழுது நீங்கள் இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி நீங்கள் என்னை பெட்டிஷனை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதுக்கு இந்த தீர்ப்பு வந்து கட்டாயமாக பயன்படும். குறித்து வச்சுக்காங்க. கண்டிப்பாக Sarfeaci ஆக்டில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்கள் லேண்டு விவசாய லேண்டாக இருந்தால் அதை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக பயன்படும். படித்து பாருங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.